யா அல்லா அல்லாவே யா ரஹ்மான் அளவற்ற அருளாளனே யா ரஹீம் நிகரற்ற அன்புடையோனே யலிக் சருவலோக மன்னவனே யா உதூஸ் மிக தூய்மையானவனே யா சலாம் சாந்தி அளிப்பவனே யோமின் அச்சம் தீர்த்து அபயம் அளிப்பவனே யா முஹின் பராமரித்து பாதுகாப்பவனே அனைத்தையும் மிகைப்பவனே யா ஜப்பார் அடக்கியாளும் வல்லமையுடையவனே யா பெருமைக்குரியவனே யா ஹாலிஃப் சுருஷ்டிப்பவனே யா பாரி இல்லாமையிலிருந்து உண்டு கண்ணுபவனே யா முசௌவிர் உருவம் அமைப்பவனே மிக பிழ பொறுப்பவனே அடக்கி ஆழ்பவனே பெரும் கொடையாளனே இரணமளிப்பவனே யாத்தா வெற்றி அளிப்பவனே யா அலீம் யாவும் அறிந்தவனே யா காபிப் அனைத்தையும் தன் வயப்படுத்தி கொள்பவனே ய கொடுப்பவனே ய தாழ்துபவனே யா உயர்த்துபவனே ய மேன்மை அடையச் செய்பவனே யா முசில் ஷீர்குலைப்பவனே ய சமீ ஆல் கேட்பவனே ய பசீஃப் யாவத்தையும் பார்ப்பவனே ய ஹகம் தீர்ப்பு செய்பவனே உள்ளன்புடையவனே ஹபீர் அனைத்தையும் உணர்ந்தவனே அமைதியானவனே யூம் மகத்துவமுள்ளவனே உள்ளவனே யபூர் மிக்க மன்னிப்பவனே யா ஷகூர் நன்றி பாராட்டுபவனே மிக்க உன்னதமானவனே ய கபீர் அனைத்திலும் பெரியவனே ய பேணி காப்பவனே முகீத் அன்னமளித்து காப்பவனே ய ஹசீப் கணக்கு கேட்பவனே ய ஜலீல் ய கரீம் சங்கையானவனே ய ரகீப் கண்காணிப்பவனே யா முஜீப் முறையீட்டை ஏற்பவனே தாராள தன்மையுடைய நுண்ணறி உடையவனே உள்ளன் புமிக்கவனே மஜீத் கீர்த்தி உள்ளவனே தட்டி எழுப்புபவனே யா ஹக் உண்மையானவனே யா வக்கீல் பொறுப்பேற்றுக் கொள்பவனே மதீன் தன் வேலையில் எவ்வித கஷ்டமும் காணாத கடும் சத்தனே யா வலியு பாதுகாவலனே யா ஹமீத் புகழப்பட்டவனே யா முஹி ஆழ்ந்த அறிவுடையவனே யா முபுதி துவங்குபவனே யா முஹீத் இறுதியில் மீட்டிக் கொள்பவனே யா முஹீ உயிரளிப்பவனே யா முமீத் மரணிக்கச் செய்பவனே யா ஹய்யு என்றும் உயிரோடு உள்ளவனே யா பய்யூம் என்றும் நிலைத்தவனே யா வாஜித் ஆற்றல் படைத்தவனே யா மாஜித் கீர்த்தி வாய்ந்தவனே யா வாஹித் தனித்தவனே யா அஹத் உரிமைக்குரியவனே யா சமது தேவையற்றவனே யா காதிர் ஆற்றல் உள்ளவனே யா முகுத்ததிர் ஆற்றல் பெறச் செய்பவனே யா முகத்தின் முற்படுத்துபவனே யா முஹிர் பிற்படுத்துபவனே யா அவ்வல் ஆரம்பமானவனே யா ஆஹிர் இறுதியானவனே யா பாஹிர் பகிரங்கமானவனே யா பாபின் அந்தரங்கமானவனே யா வாலி அதிகார பொறுப்புள்ளவனே யா முதாலி உயர் பதவி உள்ளவனே யா பர் நன்றி புரிபவனே யா தவ்வாப் மன்னிப்பை அதிகமாய் ஏற்பவனே யா முன்னாய் அருட்கொடை அளிப்பவனே

பரிபூரண செல்வந்தனே யாமனி செல்வந்தனாக ஆக்குபவனே யாமோபி கொடுப்பவனே யாமியால் தடுப்பவனே யாமார் துன்பமடையச் செய்பவனே யான்பலன் அளிப்பவனே யான் ஊர் பேரொளிமயமானவனே யா ஹாதி நேரு வழி காட்டுபவனே புதிதாய் உண்டாக்குபவனே நிலையாக இருப்பவனே யா வாரிஸ் உரிமையாய் யா ரஷீத் அதிகம் நேர்வழி காட்டுபவனே யா சபூர் அதிக பொறுமையாளனே